அடியே மல்லிகா,
மல்லிகா அவங்க வீட்டை அவங்க வீட்டுக்கார கூட்டுக்கிட்டு கொல்லிகா போய்க்கிறாள் அம்மா.
அவ கிடையாதா?
கருப்பம் தோட்டத்துல பைக்கு எடுக்க போய்க்கிறா.
அடியே ருக்கு,
பேசாதீங்க பேசாதீங்க.
அடியே ருக்கு,
ருக்கு அவளும் இல்லை அம்மா.
எங்கடா போயிருக்கா?
அவ பட்டாணி வாங்கிட்டு பக்கத்து வீட்டுக்கு போய்க்கிறான் அம்மா.
அவளும் கிடையாதா?
அவளும் இல்லை அம்மா.
அடியே நக்மா,
அந்த அந்த பேர் வேணாம் அம்மா.
ஏண்டா
சாம்பார் வச்சாலும் அப்பங்கார வருவான், நக்குமான்னு கூப்பிடுவான்.
வந்து
தம்பிக்காரன் வருவான், நக்குமானுவான்.
ஆஹா,
என் அண்ணங்காரன் வருவான், நக்குமானுவான். அது வேணாமா, சரிப்பட்டு வர
ஐயோ டேய், அவளும் கிடையாதா? அடியே ஆராயி, ஆராயி,
போத்து பாரு ஆறாயிரம் கூத்து பார்க்க வந்து வீட்டை போற எல்லாம் ஜனங்க பூந்து ஆறாயிரம் கையில கோட்டர் வாங்கி அடிக்கலான்னு.
ஓய் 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 ஓய்.
அதுவும் கிடையாது இதுவும் கிடையாது.
அவளும் கிடையாதா?
ஆமா,
அடியே டவுன் பஸ்.
டவுன் பஸ் இப்ப பிரி பஸ் ஆகி போச்சு.
ஆ
ஆ முன்னையும் ஏறுவான் துர்க்க துர்க்க, பின்னாடி துத்த துத்த.
டேய், அவளும் கிடையாதா?
ஆ அப்புறம் மீனாட்சி மீனாயிரா
அடியே மீனாட்சி, காமாட்சி,
அவ கஞ்சி காசுறா விசாலாட்சி மிஷின் தூக்குறான்.
விசாலாட்சி. ஏய், எவ்வளவு இல்லையா? நான் யாரை கூட்டிட்டு போவேன்? நான் எப்படி போவேன்? எப்படி போவேன்? வாடா நம்ம போலாம்.
வா போலாம்.
ஐயோ, இங்க யாரும் இல்லைன்னா நான் யாரை கூட்டிட்டு போவது?
ஐ ஐ ஐ
வர்றது நான் எடுத்துக்கிறேன்.
ஏய், எவ்வளவு இல்லைனாலும்
அக்கா வருவானா?
லாபகால துக்கமில்ல ராசாத்தி உன் நினைப்பு ஓடி வந்தாலும் கோபமில்ல உன் சிரிப்பு. நீ இருந்தால் போதும் மடி நித்தா ஒரு பாட்டை எழுதுற கண்ணால் கண்டால் முன்னால் மறைகிற பக்கம் வந்தாக்கா அனல் பாபா ஏனோ பாரு.
ஐயா ஐ அங்க ஊத்தி நிறைவுடா சந்தோஷ ஊத்துடா.
கண்ணூருக்கு நேரமில்ல
பார்த்துட்டே
கண்ணூருக்கு நேரமில்ல வாங்க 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 வாங்க.
வாடா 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 வாடா.
ஏ ஏமா ஏமா
நீருமா நீருமா ஏண்டா நீருமா?
ஏய் பையா பையா,
ஐயோ ஐயோ
ஐயோ ஐ ஐ ஐ சின்ன பள்ளியா.
ஏய்
அவன் என்ன ஏன்டா அது பொண்ணு? நீ இருமா நான் வரேன். ஏய் இந்நேரம் அந்த பொண்ணை அடிச்சு மண்டையை உடச்சிருக்குமே ஏன்டா டேய்?
அட கண்ணாடி போட்டா கம்மியாச்சியா?
இந்த மாதிரி சங்கமா இங்கதான் ஊர்ல சண்டை நடந்தா கூப்பிடணும் மறிக்கிறதுக்கு.
நீ இருமா நான் வரேன்.
இட்லி வந்துடுச்சா இல்லையான்னு பாக்குறாரு.
இந்நேரம்
போய் சாப்பிட்டு போலாமே.
உன் மண்டை உடச்சிட்டு இருக்குமா?
இல்ல கண்ணாடி நல்லா கைட்டு வரான் பாருங்க. ஒரு ஆண் வேஷம் வந்து வந்தால பத்தியா?
என்ன நீ இருமா வரேன் நானு.
ஒரு ஆண் வேஷம் வந்து வந்தே நீப்பா பெண் வேஷம் ஆனா வந்துருவானுங்க உனக்கு பூரா வெறி வெறியா.
அதெல்லாம் எனக்கு உடம்பு சரி, நீ இருமா வர, நீ சாணம் போடுறீ.
ஆடாடா ஐயோ எனக்கு
ஐ
நான் ஒரு பெரிய மனுஷனா இருக்கவே தான் இங்க வந்தேன்.
எனக்கு பைத்தியம் முடிச்சிரும் பாருங்கடா. என் வேலையை பூரா நீ செய்றியாடா?
ஒரு பெரிய மனுஷனா இருக்கவே இந்த வேலைலாம் செய்யறேன் நானு.
நீ பெரிய மனுஷனா?
பின்ன என்னடா இந்நேரம் இந்நேரம் அந்த பாப்பா உன் மண்டையை உடச்சோம்னா செத்துட்டு இருப்படா, கூத்தாட முடியாது.
எ அதுவே மேல் மூச்சு வாங்கி போச்சுடா. நீ அமைக்கு அமைக்கு பாவம்டா டே.
நீ இருமா, நீ இருமா நான் வரேன்.
ஏன்டா இந்த மாதிரி அக்கம் போற
டேய் பையா, எனக்கு கோவம் வந்தா சும்மா இருக்க மாட்டேன் சொல்லி.
அடி
வலிக்குது.
ஆடா பாவிங்களா, மயிர்ல இருக்கிறான்டா அண்ணா.
நீ சொல்ல அண்ணா. டேய், எங்க ஊர் பொண்ணு அடிக்கலாம் கேட்டு பாரு, நான் அப்படியே மட்டும் பொண்ணு.
ஐயோ ஐயோ தலைவர் வரான்.
Hello hello
அப்படியே போயிட்டு பையா டேய்.
ஹலோ, சன் டிவியா? நீங்கள் காட்ட பாடலாம்.
டேய் பையா, பாத்தியா வீரத்தை?
வாமா வாமா வாமா. ஆ வீரத்தை பார்த்தேன்.
என்னைக்குமே உலகத்துல பொம்பளை தான் பெரியவங்க, பொம்பளை தான் முதல்ல.
உலகத்திலே பொம்பளை தான் பெரியவங்க.
ஆமாண்டா, நீ என்ன சொல்ற?
நான் நான் ஆம்பளை தான் பெரியவன் சொல்றேன்.
கோடு ஆம்பளை ஆம்பளை. டேய், இந்த ஊர்ல கேட்டு பாரு, பொம்பளைங்க தான் என்னைக்கும் மேல.
ஆ
தெரியும்
யாருமா சொன்னது?
டேய், என் தக்காளி வாய் திறந்து சொல்லுங்களாண்டி, நாங்க பொம்பளைங்க தான் மேல.
எந்த எந்த தலைவர் சொன்னது? எந்த தலைவர் சொன்னது? எந்த கவுன்சிலர் சொன்னது? ஆம்பளை தான் எனக்கு அந்த மேல.
டேய் சிக்கோடு, நாங்க செய்யற வேலையை ஒன்னால செய்ய முடியுமா?
போடா. ஆடாங்க, என்ன வேலைமா நீ சொல்ற?
டேய் பையா,
எல்லா வேலையும் நாங்க செய்வோமா?
டேய் நாங்க வெடிஞ்சது சாணியை கரைச்சு தெளிப்போம்.
வெடிச்சு சாணி வச்சு நீ தெளிப்பீங்க.
ஆமாண்டா.
நைட் ஆனா நாங்க வாந்தி எடுப்போம்.
டேய் பையா, நாங்க காலையில சூரியன் வந்த உடனே காலைக்குட்டியை எடுத்து போய் அப்படி குனிஞ்சு கொத்து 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 கொத்துன்னு கொத்துவோம்.
ஓ ஆ காலையில நாங்க மம்டி எடுத்து மடக்கு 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 மடக்குன்னு ஏரி வேலை போய் வெட்டி சதுக்குவோம்.
டேய் எதுக்குவியா?
ஆ ஓ
டேய் பையா, நீங்க இல்லாமலே நாங்க எல்லா வேலையும் செய்வோம்.
யாருமா சொல்றது?
ஆமாண்டா.
நாங்க இல்லாம உங்களை ஒரு வேலையும் செய்ய முடியாதுமா.
கோடு அது கிடையாது.
என்னடா இது? வராம இருமா, பெரியமா பெரியம்மா இருமா, வராம
எப்பாருமா,
ஏண்டா?
இருமா, பெரியம்மா இருமா.
நீங்க எல்லா வேலையும் செய்வீங்க,
ஆமா
ஆமா,
நாங்க செய்யற வேலை நீங்க செய்வீங்களா?
ஆ
என்னடா அப்படி பெரிய வேலை?
நாங்கெல்லாம் துணியெல்லாம் அவுத்து போட்டு
அவுத்து போட்டு
அவுத்து போட்டு
பனைமரம் ஏறுவோம்.
ஏறுவான்.
நீ ஏறுவியா?
ஏறுவீங்க.
ஓ
ரெண்டு வருஷமா என் கூட இல்லையா தாலியா?
ஏமா பணமரம் ஏறு.
பனைமரம் ஏறுவியா?
அவன் பாப்பா ஜீன்ஸ் பேண்ட் மாட்டிட்டு இருக்கு.
டேய் பையா, எல்லாத்துலயும் நாங்க தான் சிறந்தவங்க.
ஓ ஆமா ஆமா,
இன்னைக்கு நாங்களும் பஸ் ஓட்டுறோம், நாங்களும் கார் ஓட்டுறோம், நாங்களும் ட்ரெயின் ஓட்டுறோம்.
பஸ் ஓட்டுரு. ஆ ஆ
ஏமாந்தா பக்கத்து வீட்டு ஆம்பளைங்களுக்கு மேய்ச்சி ஓட்டுவோம்.
உங்களையும் நாலு பேரை வச்சு நாங்க ஓட்டுறோம். சேர் ஆட்டம் சேர் ஆட்டமா தப்பா நினைச்சியார்.
டேய்
ஆ என்னம்மா இருக்கட்டும்.
டேய் பையா, அது கிடைக்கட்டும். வணக்கமா தனக்கழகு.
நல்லா சொன்னேன். ஆம்பளை இல்லாம புள்ள பெப்பே நீ.
டேய் ஏன்டா அப்படி கேக்குற? டேய், நாங்க ஆம்பளை இல்லாம புள்ள பெப்போம் பெப்போம்.
எப்படி பேப்பீங்க?
டேய், இங்க இருந்து பாண்டிச்சேரி ஜிப்மர் போவோம்,
ஆ சொல்றி தேவையா என்ன சொல்றம்மா உன்ன சொல்லு.
இங்க இருந்து பாண்டிச்சேரி ஜிப்மர் போவோம். அப்படி இல்லைன்னா முன்னியம்மா ஹாஸ்பிட்டல் போவோம்.
ஜிப்மருக்கு போவோம், ஹாஸ்பிட்டல் போவோம்.
அங்க டாக்டர் ஐயா இருப்பாரு.
ஐயா இருப்பாரு அங்க கூட ஐயா காக்குறாரு.
டேய்
ஐயா கிட்ட காட்டுறீங்க உங்க.
அது கிடையாது. அங்க போயிட்டு டாக்டர் சார் டாக்டர் சார்னு சொல்லுவோம்.
டாக்டர் சார் doctor doctor sir doctor sir டாக்டர் ஐயா டாக்டர்,
எப்படி சொல்லுவோம்? doctor ஐயா டாக்டர் ஐயா, எங்களுக்கு தான் புள்ள வேணும் ஐயா, புள்ள வேணும்னு கேட்போம்.
எங்களுக்கு புள்ள ஓன ஐயா புள்ள ஓன ஐயா புள்ள ஓன ஐயா.
ஏய், அவரும் நீட்டா ஒண்ணு எடுப்பாரு.
ஓ நீட்டா ஒண்ணு எடுப்பா ஏம்மா?
ஏய் ஊசிடா பையா.
ஊசியா? அப்படி தெளிவா விளக்கமா சொல்லுமா.
டேய், அவர் நீட்டா எடுத்து அப்படியே மெதுவா விடுவாரு.
எடுத்து மெதுவா விடுவாரு.
மருந்து சொன்னேன்.
மருந்து மருந்து
நாங்க எண்ணி பத்தே மாசத்துல புள்ளைய பெத்து காட்டுவோம்.
சரி.
அட கடலூர்.
ஆனா கடலூர் பண்ருட்டி.
அப்புறம் ஊசி போட்டா என்ன ஆகும்?
ஏமா ஊசி போட்டுற, அடுத்து
பத்தே மாசத்துல ஒரு குழந்தைய பெத்து எடுத்துருவோம்.
புள்ளியும் பெத்துற,
குழந்தை பெற்று எடுத்துருவீங்க.
ஆ
அப்புறம் என்ன பண்ணுங்க?
சரி, அதெல்லாம் நியாயம்தான்.
ஆமா.
ஆ
இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த பிள்ளைக்கு ஒரு ஐந்து வயசு ஆகி போச்சு.
ஆ ஆமா
ஆமா
பள்ளிக்கூடம் போய் சேர்க்கணும்.
சேர்க்கிறோம்.
ஆமா சேர்க்கணும்.
பள்ளிக்கூடம் போய் சேர்த்தா
ஆ
ஆ
உங்க அம்மா பேர் என்னன்னு கேட்டா
அம்மா பேரு என் பேரு அழகா சொல்லுவேன்.
ஆமா டீ டிசியில் ஏதுருமே.
உன் பேரை சொல்லிடுவாங்க.
ஆமா
ஆமா
அந்த பிள்ளைக்கு அப்பா பேர் என்னன்னு கேட்டா ஊசி நான் சொல்லுவேன்.
அப்பா பேரு ஐயோ.
ஊசி முண்டியம்பாக்கத்து ஊசின்னு சொல். முண்டியம்பாக்கத்து ஊசி.
டேய் அது கிழக்கட்டும்.
ஆ ஆ தனக்கழகு யாவருக்கு அழகு, வணக்கம் வாழ்வு தரும், வசதி தரும், அசதி தரும், தூக்கம் தரும், வாழ்வு.
வணக்கமா தனக்கழகு, வணங்குவது யாவருக்கும் அழகு. வணக்கம் வாழ்வு தரும், வாழ்வு வசதி தரும், வசதி அசதி தரும், அசதியாகப்பட்டது தூக்கம் தரும் சொல்லுவாங்க. ஒருவனுடைய வாழ்வு வணக்கத்திலே நிச்சயிக்கப்படுகிறது அம்மா.
ஆமாங்க ஆமாங்க.
அது மட்டும் கிடையாது.
கிடையாது.
சபையை பார்த்தாயா?
சபையை பார்த்துங்க.
எப்பேற்பட்ட சபை!
ஆ நாடக பெருத்த சபை. லட்சுமி கடாட்சி,
திருமார்பின் திருமார்பின் திருமாலின் மார்பில் உரையக்கூடியவளாம் லட்சுமி தேவி.
லட்சுமி தேவி.
அத்தகைய லட்சுமி கடாட்சியம் பொருந்திய சபையாகப்பட்டது.
ஆஹா சைலண்ட்.
அத்தகைய சபையில் ஐவர் அமர்ந்தாலும் சபைதான், ஐநூறு பேர் அமர்ந்தாலும் சபைதான்.
சபைதான். ஆமாம்மா.
அப்பேற்பட்ட சபையை நாடி அம்மா வந்திருக்கிறேன்.
ஆ ஆ யாரு, என்ன ஊரு, என்ன பேரு அப்படின்னு
யாரு, எந்த நாட்டை சேர்ந்தவங்க, எந்த ஊரு நாட்டை சேர்ந்தவங்க, வாழ வாழ குழந்தை பெற்றவங்களா, எல்லாத்தையும் ஒரு விளக்கமான சபை
சொன்னாதாம்மா தெரியும்.
சொல்லவாடா?
சொல்லு அம்மா.
டேய், நான் சொல்லவாடா?
சொல்லாண்டி
நான் எல்லாத்தையும் காட்டுவாடா?
எம்மா காட்டா அம்மா அம்மா இருக்கிறேன்.
அதுக்குதாம்மா வெயிட் பண்றோம்.
ஆமாம்மா பஸ்ஸில் வேணா டோக்கன் போட்டு விட்டுறேம்மா.
ஏ
படமா படமா.
ஏ பையா, என்னுடைய நாடு இருக்கிறதே நாடு, அது நலமான நாடு அம்மா.
ஆ நாடுதான் நாடு, நாடு நான் நாடு அம்மா. நீ அவுத்து போட்டு தேர் தெருவா ஓடு.
டேய் பையா,
நாய்க்கு பூரா வரி வரியா தேத்தின்னு ஓடியாரும்.
ஏன்
கார்த்திகை மாசமா கட்டிக்கணும்.
சீ ஓடு.
சரி அது போட்டு வேணாம்.
என்னுடைய வீடு இருக்கிறதே அம்மா வீடு, அது விளக்கேறியும் வீடு அம்மா.
வீடு விளக்கரியும் வீடு.
டேய், அப்பேற்பட்ட என்னுடைய நாடு என்ன தெரியுமா?
ஆ
அது அவனிலே ஐம்பத்தாறு தேசங்களிலே மேன்மை பொருந்திய நாடாக விளங்கும்படியான டெல்லி அத்திமாநகரம், அத்திமாநகரம், அத்திமாநகரம்.
தேசங்களிலே ஆ ஆ டெல்லியாக அத்திமாபுரி நட்டணம்.
அந்த அத்திமாநகரத்தை ஆண்டு வரும்படியான என் மாமனார் பேர் தான் என் மாமனார் பேர் தான் திருதராட்டின மன்னன்.
ஆமா. திருவிழாட்டில மன்னன்.
என் மாமியார் பேர் தான் காந்தாரி அம்மைடி.
ஆமாங்க காந்தாரி அம்மையர்.
ஏய், ஆண்டவருக்கு பிறந்த
ஆ ஆஹா அவன் மான திருட்டு ஆட்டணும்.
அவங்க மாமனார் பேரு
ஆ தெருவில் ஆட்டல, மோட்டர் கோட்டையில் ஆட்டணும்.
ஏய் திருதராட்டினன் காந்தாரி அம்மை.
ஆ திருவிழாட்டினன் காந்தாரி அம்மை நூத்தி ஒண்ணு அம்மா.
அன்னவருக்கு பிறந்ததோ நூத்தி ஒன்னு அம்மா, நூத்தி ஒன்னு.
ஐயோ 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 ஐயோ.
மாமியாரு நூத்தி ஒண்ணு பெத்துட்டாங்க.
ஆமா நீ அம்மா அம்மா பெத்த.
ஏய், அந்த நூத்தி ஒண்ணுல நூறு ஆண்மகனையும் ஒரே ஒரு செல்ல பெண் மகனையும் பெற்று
ஆ பெண் மகளை பெற்றெடுத்தார் உங்க மாமியார்.
அந்த பெண் குழந்தையோட பேர் தான் துர்ச்சலை, துர்ச்சலைன்னு சொல்லுவாங்க.
துர்ச்சடை துர்ச்சடை. ஆ
ஏய், அந்த நூறு ஆண்மகன்ல என் மன்னவர் யார் தெரியுமாடா?
ஆ யாரு அம்மா?
அவருதான், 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 இவருடா.
அவுத்துறேம்மா, காத்தோட்டமா இல்ல.
இவரா உள்ள காப்பு கட்டிக்கிறேம்மா, அவரை போய் அவரு அவருன்றியா?
அச்சி.
டேய்
ஆ
போடு, அவரு
ஹை ஆஷ்.
டேய் டக்குனு மூடுற, அவரு அவரு அவுத்து விட்டு போறாங்க.
கிடையாது. டேய் பையா, அவர்தான் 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 இவருடா.
ஆ
ஏய்.
அவனும் எப்போ எப்போ கம்பத்தை புடிச்சிருந்தாங்கிற, அப்படி நீ எப்போ கரெக்ட் ஆகுமோ கரெக்ட் ஆகுமோங்கிற ஆளு.
டேய் அவர் யாரு தெரியுமா?
ஆ யாரு
அவர்தான் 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 இவருடா.
அம்மா பார்த்தா ஒரு தாத்தா மாதிரி இருக்கிறாரு, பொழுது வெடிச்சாலும் கூட விட மாட்டாரு.
ஆமா. டேய் தீ ஓடு, என்ன பண்ணுவாரு?
ஆ என்ன பண்ணுவாரா? படுத்து தூங்கியாந்து போடுவாரா. அப்ப ஆ ஆ விளங்க முடியாத துரியோதனா துரியோதனா ஆ தலையில அடிச்ச மாதிரி சொல்ல மாட்டேன் அம்மா நீ.
ஏய் அந்த நூறு ஆண்மகளிலே மூத்தவராக விளங்க முடியாது. என் வீட்டுக்காரர் பேர் தான் துரியோதனன். துரியோதனன் அப்படின்னு நான் நெஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்ல மாட்டேன்டா பையா. ஆம்பளையன் பேர் தலையில அடிச்சு சொல்ல மாட்டாங்க, சொல்லிதான் போட்டி. அப்புறம் ஐயோ நான் பண்ணது தப்பாடா பையா.
அப்புறம் வாயால் தான் சொல்லிட்டு அப்புறம் நான் தப்பு இல்லை அம்மா, அதுதான் உனக்கு ஆப்பு.
ஐயோ நான் என்ன பண்ணுவேன்?
அவர் வருவார், போய் பாப்போமா மகாராஜா.
ஏய் மாமியார் முழுப்படியா இருந்தாலும் மருமக நானு ஒரு அரைப்படி ஒரு கால் படி அளக்குறோம் நான்.
ஆ அளந்தாலும் ஆ ஓ திட்டமா
ஏ இருமா, சும்மா இங்கே பாத்துக்கிறோம் அந்த க கம்யூனிட்டி பையன்.
கேட்டு போடாத விட்டுக்கிறாங்க. ரயில்வே ட்ராக்கு
கதவை சாத்தாது.
ஏ பையா, அவங்க முழுப்படியா இருந்தா மருமக நானு, மூத்த மருமக நான் அரைப்படி அளக்க வேணாம்.
ரயில்வே ட்ராக்கு கேட்டு போடாத விட்டுக்கிறாம்மா. அளந்தா ஆ லேசா லேசா ஒரு அரைப்படி.
ஐயோ.
ஆமாண்டா, நான் எவ்வளவு தெரியுமா பெத்த?
எவ்வளோம்மா பெத்தீங்க? ஆ
சும்மா ஒரு அறுபது அறுபது தான்டா பெத்த.
ஐயோ ஐயோ ஐயோ, சும்மா கொஞ்சமா திட்டமா ஒரு அறுபது.
ஏன் அறுபத்தி ஒண்ணு ஏன் ஒரு நாற்பது சேர்த்து?
ஏமா ரவுண்டா இன்னும் ஒரு நாற்பது பேர் வேண்டியதானா?
ஏய் அதுக்கு தான் நானும் முயற்சி பண்ணின்னு இருக்கேன்.
ஆ ஆ
ஆனா என் வீட்டுக்காரர் நாடு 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 நாடுன்னு ஓடுறாண்டி.
இந்த மாதிரி இப்படி ஒரு பத்து பேர் அனுப்புறேன், அப்படி ஒரு பத்து பேர் அனுப்புறேன், திட்டமா ஒரு நாற்பது.